ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கடையிலேருந்து Kozhikaal நிறைய வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம வீட்டு செல்ல பிள்ளைகளுக்கு Kozhikaal வந்து நான் கொடுப்பேன். டெய்லி ரெகுலராக கொடுக்க மாட்டேன். இது வந்து ஒரு 1 வீக் கொடுப்பேன். அடுத்த வாரத்துக்கு நான் வேறு ஏதாவது மாற்றிடுவேன். அந்த மாதிரி தான் கொடுப்பேன். அது கால் வாங்கிட்டு வந்தோன்னா மஞ்சள் தண்ணி போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே அதில் வச்சிருவேன். அந்த ஸ்மெல்லுகள் எல்லாமே போயிடும். சரி, காக்கா சுற்றி சுற்றி வருதேன்னா அதுக்கு 2 கால் போட்டேன். அது ஃபஸ்ட்டு கால் தூக்கிட்டு ரெண்டாவது கால் தூக்கும் போது கீழே விழுந்துட்டு அதை எடுத்துகிட்டு போயிடும். இந்த காலை பார்த்திங்கன்னா நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா எடுத்துட்டு இந்த மாதிரி நகம் இருக்குல்ல, அந்த நகத்தெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு அதில் செதில், மீன் செதில் மாதிரியே இருக்கும் அந்த காலுக்கு மேலே. அதனால் சுரண்டி எடுத்துட்டோம் அப்படின்னா கால் நல்லா நீட்டாயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குக்கரில் ரைஸும் இந்த காலும் போட்டு எடுத்துட்டு, இந்த ரைஸில் ஏன் தண்ணி ஊற்றுறேன் அப்படின்னாக்கா அது ரொம்ப ரேஷன் அரிசி பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் தண்ணி நிறையா சேர்த்து பிசைஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதுகள் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்ல சாப்பாடு இது வச்சோம்னாக்கா செம்மையாக சாப்பிடும், சூப்பராக டாகும் நல்லாயிருக்கும்.